come to the <clears> sun <throat> Gracias. bye I'm down பகவந்த யாத்திரை புண்ணிய புண்ணிய பாதயாத்திரை சந்திராசகர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் அவங்களுடைய அருகு குழந்தை திருவாளர் எம்மீ சந்திரசேகரவர்கள் இல்லத்திலிருந்து பிறப்பிங்க அப்போ அங்கே அதில் நாளைக்கு நடக்கக்கூடியது இல்லை அழுக்கி போட்ட பக்கத்தில் திருச்சுழி அந்த திருச்சூழி இந்த அவதாரம் நம்ம ரமண அம்மா பார்த்த ஒரு இருந்த உறவினர் வந்திருக்காரு எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்ட உடனே அண்ணா மறியின உடனே உடனே சுவரை நினைக்க முக்தி தரக்கூடிய திருத்தலம் திருவண்ணாமலை அந்த திருவண்ணாமலையில் ரமண மகர்ஜி காலை ஓட்டியாக சென்று அங்கே தவங்க அப்போ நம்ம பகவான் திருவண்ணாமலையில் எல்லா பகாத இடம் கிடையாது அவ்வளவு பகவான் குழந்தை கடைசியான சந் சன்னதி தெருவில் வந்து பகவான் குழந்தார் அப்படிப்பட்ட அதை கொண்டாடுகளுக்கு நமக்கு முப்பத்தைந்து ஆண்டுகளாக பாதையாளர் விழுப்புரத்தில் என்று பகவானுடைய அனுப்புலத்தை சுவாதி சுப்ரவணி சுவாதி சுப்ரவணியும் மற்ற அன்பர்கள் அங்கே வந்து ஒரு கோர் அதே போல் பல இடங்களிலே வந்து வந்து கலந்து கொள்வாங்க அது புறப்படும் நாள் ப பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரியாக அஞ்சு மணிக்கு பாதையாற்ற இடமும் இங்கே கழிவு யோகிராமஸ்வரத்துல நாம சேத்திரம் அதை நிறுவனம் செய்து கோயிலே பெட்டிக்காய் ஆனந்தராஜர் அவர்கள் ஆரம்ப காலத்தில் காணிமடத்தில் எல்லாரும் அங்கே வந்து தெப்ப குளம் பார்க்கணும் அடினா பக்கம் தெப்ப குளத்தில் இருந்து ஒன்று தெற்க மாற ஒரு பாதை போகும் ரயில்வே கேட்டுக்கிட்ட வை முட்டும் ரைட் சைடில் அங்கே இருந்து அந்த நம்ம சரியாக அஞ்சு மணிக்கு ஹஞ்ச் பண்ணி அங்கே பிறகு ரெண்டு அதே நாளில் அதை முடிச்சு நேர குடிச்சு வச்சிடும் குடிச்சேர்த்துரை வந்து பகவானுடைய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே இருந்து நம்ம அடுத்தாப்பட பாதையாற்ற நடந்து நடந்து தருவாங்க அஞ்சாட்டாட அப்புறம் அருப்போடு இதில் போய் நம்ம இப்பந்து சாப்பிடுவோம் அந்த மாதிரி ஒரு ஏற்பாடை பெரிய அளவில் இருக்காங்க முப்பத்தஞ்சு ஆளுநர் சாதாரண விஷயமா சாமி இருக்க காலத்திலே வந்து அப்போ வந்து சுவாமி கல்நாட்டாட்சிகள் மகாபுஷவார் குழந்த புத்திர பாக்கிய சாமி சாமியும் தாமிரபுரத்தில் நடத்திக்கிட்டு எல்லாம் பறக்கும் குழந்தை பறக்கும் இருக்கு அந்த குழந்தைகள் பெயர் தான் பூஜா தான் பெயர் தான் பூஜையின் நலனாக அது நம்ம பாத யாத்திரையின் பலனாக பூஜா வந்தார்கள்

அவன் கூடவே இருந்து வலிம முடியுமா சந்திர செய்கிறனாச்சு இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் அதே சிந்தனை திருமதி சசிரேகா சந்திர செய்கிறோம் அதே சிந்தனை எப்படி நடத்தணும் எப்படி அவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அதே போல் போன வாட்டி நாங்கள் நானும் செலவுமாரும் திருச்சுவை தேர்ந்தோம் பேர் போது அங்கே நான் காத்தாரை போய் சேர்ந்தோம் எங்களுக்கு உணவெல்லாம் உப்பு டீயாக காஃபியாக என்ன இடமும் கொடுப்பாங்க அது மட்டும் இல்லை அதோட கலந்து கொள்ள சொல்லிக்குவாங்க நாளைக்கு அது பகவானுடைய அன்பு வேண்டுகோள் எல்லாரும் வரணும் அதே போல பாதயாத்திரையில் எல்லாரும் பெயர் கொடுக்கிறார் நம்ம அண்ணாச்சி சந்திரசேகர தொலைபேசி இருக்கு பி சி சரவணருடைய தொலைபேசி இருக்குது அடியனுடைய தொலைபேசி நம்பர்லாம் இருக்குது அதனால் எல்லாரும் கலந்து கொண்டு பிறப்பிக்கணும் பத்தாம் தேதி ஆரம்பித்து பதிமூணாம் தேதி காணி மனம் நீங்கள் பழையூரில் இருந்தாலும் நான்குலேருந்து கலந்துருக்கலாம் அதே போல் பணப்படி பக்கத்தில் வந்து இருக்கும் கலந்துருக்காங்க கலந்துருக்கோம் எப்படி கலந்துருவோம் அவங்க தகவல் சொல்லணும் அப்போ தான் அவங்க சாப்பாடுகள்லாம் அதிகமாக ஏற்பாடு பண்ண இதுவரைக்கும் ஒரு நாள் கூட சோளம் அவர் கூடவே இருந்து பல ஊரத்தோடு காசுவாக இருக்காங்க விட்டவங்க பெரிய சிறப்பு கற்றுக்காங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்குது அதனால் எல்லோரும் கலந்து கொடுப்பாங்க இதனுடைய மதி நாளைக்கு கலப்புகிறாங்க ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூணு மணிக்கே கிளம்பிடுவாங்க அது போன நாட்டிலே கலந்துருக்கும் திருச்சி இல்லாத போய் அதிகம் பாதங்களாக திருவண்ணி இருக்குது ரமண மகிழ்ச்சியுடைய திருவணி இருக்குது அகமே நினைப்பார் அகத்தை வேறு அறுப்பாது ஒரு வாயிலே உடனே அதை தனியார் அருணாச்சலத்து அருணாச்சலத்துனா உள்ள இருக்கக்கூடிய அகத்தை வேறு ராணம் கண்பம் மாயா உடனே அரப்பா அப்படிப்பட்ட நாளைக்கு சந்திரா டிரான்ஸ்போர்ட் இல்லத்தில் போகிறப்ப எல்லாரும் போகணும் என்னுடைய நான் எனக்கு போனோம் அண்ணாச்சியில என்ன என்னன்னா ஒரே மனசு கத்திரிக்காக ஒரே மனசு எல்லாம் அதே சார் குடும்பத்தில் எல்லாரும் சார் சரவணை எல்லாருக்கும் அதே சிந்தனை எப்படி நடக்கணும் நான் சாமி வந்து நடத்த சாமி நடத்துவார் இருந்தாலும் என்ன அதிக நம்பிக்கை நடக்க முடியும் பகவான் கூடவே இருந்து நாளைக்கு திருச்சொழி பாதயாத்திரை கூடவே இருந்து வலிக மூலிமாட்டும் அதே போல் பதிவு பத்தாம் தேதி பத்து மூணாவது இருபத்தஞ்சு யோகிராம சமார் நாமச்சேத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கும் என்ன முன்னால் ஆரம்பத்தில் கோயில் கட்டியாச்சு இது நாமச்சேரம் டெய்லியும் நடந்துக்கிட்டு அந்த அதில் பற்றி நம்ம கலந்து கொண்டு இருக்கிறது சாமி உலகத்துக்கு தெரியணும் அது மாதிரி நான் குடிச்சேர்த்து எல்லாருக்கும் தெரியும் அதே போல் மாசாமி குடிச்சேர்த்து அப்பாட் பண்ணிக்கணும் இது முடித்தவங்க நாங்கள் அது பிறகு ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பாத யாத்திரை எங்கே இருந்தெல்லாம் தங்கினாங்களோ அந்த இடத்துல பண்ணுவாங்க இதனால் வர முடிந்தவர்கள் உடனே வாங்க இங்கே வாய்ப்பு கிடைத்தா கிடைத்தா ரெண்டு வரும் மூணு நாளை வரும் மூணு அப்படி வந்து அப்படிங்கிற காலகட்டத்தில் பகவானுடைய பரம் தோழிய ஒரு ஏற்பாடு கிடைக்கும் நமக்கு தர்மமாக கழிவுக்குமே இருக்கு வேறு அந்த மக்களுக்கு எல்லோருமே பாத யாத்திரை நடக்க முடியுமா எது செருப்பு போட்டது தான் காரில் ஏறி வைத்தால்தான் குறைவாக இருக்குது பகவானுடன் நாம் சிக்கிட்டு ரோட்டில் குழந்தைகள் மூலமாக பாத யாத்திரைக்கு நான் திருச்சொடிக்கு போகிறவங்க எல்லாத்துக்கு தொலைபேசி மூலமாகும் தொடர்படுது அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பாதயாத்திரை மட்டுமில்லை இன்றைக்கு இந்த மாதத்தில் ரெண்டு குழந்தைகள் பகவானது సురేష్ టీచర్ సురేష్ డీర్ రెండు వచ్చి అబ్బా సమక్ రెండు పిల్లలు పొందడం అబ్బా సమర్థాలు మణికండ మణికండే సురేష్ టీచర్ డీచర్ అవరు పయ్య పరండి అం పయ పరమినేరు వచ్చి అంత మణికండే ఎత్తనో ప్రార్థన ఎలా నెత్తి కట్ట என்ன பிரார்த்தனை பண்ணிட்டார்களோ அத்தனை பிரார்த்தனை ஏறி வரவழைத்து அருகில் உலக பிரார்த்தனை வருவாய் ஒரு திறப்படா பகவானே எல்லாமே மாற்றிட்டார் என்ன ஆளுக்கான நட்சத்திரங்களும் அதே போல் சூரிய சந்திரர் எல்லாத்தையும் அறிவியல்கள் என்னன்னு பகவானுக்கு அவர்களுக்கு ஒரு சட்டத்தை மாற்றி

சிக்கல் சிங்கார வேலை செய்வோம் அதனால் பகவான் என்ன சிக்கலையும் சிங்கார வேலைலாம் பகவான் அதே போல் பாதயத்திரை எவ்வளோ அரம்பாக இருக்கும்னா போட்டு சாமி மாயம் பார்க்கணும் தொடர்ந்து காவல் என்ன மறக்க முடியுமா எவ்வளோ இடத்துல நான் கூட வருவோம் காசு எவ்வளோ அமைதியும் எல்லா இல்லாமல் மக்களும் வந்தே குலம் ஒருவரே தேவன் நம்மளுக்கு பகவான் நாம சிக்கிறது அதாவது நேற்று ஒரு நாளைக்கு முன்னே முன்னாள் ஆறு ஏழு வரைக்கும் மந்திர உபதேசம் கேட்க வந்துட்டாங்க மந்திர எங்களுக்கு உபதேசம் போடுவோம் ராமத்தை கேட்டு கேட்டு இந்த ராமத்தை அவங்களுக்கு அவங்களுக்கு நாம சொன்னாலும் மன இருளை ஒடியை கொடுத்து அதே போல் துன்பத்தை நீக்கி இன்பத்தை கொடுத்து இதுதான் நம்ம பார்த்தோம் துன்பம் இல்லாத மனுஷனே கிடையாது ஒரு அருமையே கிடையாது அப்போ அந்த துன்பத்தெல்லாம் நீக்கி அருள் புடத்து கொடுத்துருக்காரு அப்போ பார்க்க முடியாது பகவான் பல வருவார் அதே போல் இங்கே வந்து அருகான் சாம்பர் வருவார் உள்ள செல்வகுமாரோடைய அப்பா இருக்கும்போது ஒருத்தர் வந்து எப்பா சாப்பாடு இப்போ வைக்கிறாங்க மிச்சம் இருக்கு பசியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து ஒன்று கூட போய் வாங்க வாங்க விட்டு போகிறேன்னு அங்கே போய் பார்த்தா ஆளப்ப இந்த இடத்த பார்த்த உடனே அவர் வரஞ்சு இப்படி பல எல்லா எல்லாேரும் நல்லா இல்லை ஆனால் எல்லாரும் ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க வரணும் பிரிவின வாதங்களோ ஒன்றும் தேவையில்லை மனசில்